உங்களுடைய பெயர், எந்த இடம், அந்த விஷயத்தை சொல்லுங்க.
இது வடலியப்போ.
ம்
என்னுடைய பேர் சபாரத்னம்.
ம் இப்போ இந்த சூரியாந்தியை வந்து செய்யணும் இல்லை சூரியாந்தி உற்பத்தி ஆகணும் பண்ண அந்த நோக்கம் எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி வந்தது?
இதை முந்தி இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் ஒரு நிறுவனம் வந்து நட்டு நாங்கள் நட்டு நாங்களே எங்களோட தேவைக்கு என்ன வச்சாங்க.
ம் ஆ
அப்போ நான் இந்த முறை ஒரு ஆள் பிடிச்சி எடுத்து இதை நட்டு எங்களோட தேவைக்கு இன்னைக்காக தான் நட்டுனாங்க.
அந்த எண்ணெயை வந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்தி வந்து இப்போ அதில் இருக்கிற வெங்கட சந்தையில் இருக்கிற அந்த எண்ணெய்களை விட இப்போ சூரியகாந்தி எண்ணெயை பயன்படுத்திக்க உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்க மாற்றங்கள் எப்படி இருக்கு?
எங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை, இது நல்ல எண்ணெய். இதால ஒரு கலப்படமோ ஒன்றும் இல்லை, நல்ல தெளிஞ்ச எண்ணெய், பச்சை தண்ணி மாதிரி இருக்கும் இந்த எண்ணெய்.
ம் இப்போ இது வந்து எவ்வளோ காலம் பயிர் செய்ய?
மூணு மாதம் மூணு மாதம்
மூன்று மாதம். இதுக்குரிய தண்ணியல் பாய்ச்சலாக இருக்கலாம் அல்லது வந்து இந்த இதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற அந்த உரங்கள் வந்து என்ன மாதிரி பயன்படுத்தி?
நாங்கள் இதுக்கு உரம் போடலை, செயற்கையாக இயற்கையான உரம் முந்தி போட்ட இயற்கையான இந்த பசலை போட்ட இந்த எரி அதுகள் போட்டது.
ம் ம்
வெங்காயம் நட்டுனா வெங்காயத்துக்கு நட்டுனா வெங்காயம் கெடுக்க இழுத்து முடிய இல்லை.
இப்போ வெங்காயம் வளர்த்து முடிஞ்சுது.
ஒரு நாற்பது நாற்று வெங்காயத்துக்கு நட்டுனா நாற்பது நாளைக்கு பிறகு வெங்காயம் நட்டு வெங்காயம் இழுத்து போட்டு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா தண்ணி இறைக்கிறேன்.
ம் ம் நான் நாளையில் அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி வைக்கிறேன். தண்ணி மட்டும்தான் இதுக்குரிய இது. ஏற்கனவே போடப்பட்ட பசலை இருந்தது. இப்போ இது இப்போ இது வந்து நீங்கள் வெங்காயத்தை நட்டுங்க, ஓகே. இப்போ இந்த இதுக்கு வந்து ஏதாச்சும் அந்த நோய் தாக்கங்கள் அப்படியான இதுகள் ஏதாவது அந்த மாதிரி?
நோய் தாக்கம் இல்லை, ஒருக்கா புழு வந்தது.
ஆ
அது இந்த வெங்காயத்துக்கு மற்றும்படி வர இந்த வெங்காயத்துக்கு இருந்த புழு இருந்தது. அதுக்கு ஒருக்கா மருந்து அடிச்சு விட்டா புழுவுக்கு அதுக்கு ஒருக்கா வேறு என்ன
இப்போ இந்த சில சில இடத்த பார்த்துருக்கோம் வந்து இந்த காய் பாராது வந்து இந்த இடையில வந்து அழுகின மாதிரி இல்லை வாடின தன்மை மாதிரி இருக்கு.
அது தண்ணி அது தண்ணி இந்த மழை தண்ணி மழை பெய்யக்க அதுக்கு தண்ணி நின்று அந்த பூ வாடுது, அழுகுது.
ஆ அந்த அதனோட செட்டப் வந்து அதுக்குள்ள தண்ணி தேங்கி நிற்காத மாதிரி தானே இருக்கு.
தண்ணி நிற்க தண்ணி தேங்கக்கூடிய வசதியாக தானே அது நிற்கிது.
ஓ இந்த அதில் வந்து இப்போ அந்த ஒரு வாழல் தன்மை இருக்கு. அதை விட வேறு என்ன வகையான சவால்களை வந்து எதிர்கொள்றீங்க? இப்போ இதுல நட்டதால வந்து போக்குவரத்துகளாக இருக்கலாம், அதால பூராக்கள் பாராக்களுடைய தொல்லைகள்.
எல்லாரும் பார்க்கினா பார்த்துட்டு பூவையும் முடிச்சு கொண்டு போயிடும்.
இப்போ பூவை முறிச்சு கொண்டு போகிறோம்
அது முறிச்சு அதில் பிரயோசனம் இல்லை. அது முறிக்கிறதுலேயே அதில் பிரயோஜனம். அது நல்லா பழுக்கணும். பூ பழுத்தா தான் அது சீஸ் கொஞ்சம் முத்தி வரும்.
முத்தி வரும்.
என்ன வரும் ஒன்றும் செய்யலை.
நான் இப்போ எடுத்து கொண்டு போய் அதை விட்டுமே செய்ய முடியாது. ஒரு பூ வந்து வடிவா இருக்கு என்று பிடிங்கி கொண்டு போகிற இது வந்து இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து அதுல இருந்து எந்த ஒரு பயணமே வந்து எங்களால் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? நாங்கடா மக்கள் வந்து செய்கிற ஒரே ஒரு தவறும் இந்த அதை வடிவா இருக்கு, அதை ரசிக்கலாம் பார்க்கலாம் என்ற ஒரு நோக்கம் இல்லை. அதை பிடுங்கிட்டு போகணும். இதுல இதுல இருந்து என்ன செய்யறோம், இதுல இருந்து என்ன எடுக்க போறோம்ன்ற விஷயங்கள் வந்து எங்கட மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை.
ம் ம்
அப்ப அதால வந்து அந்த அந்த முறிக்கிற தன்மை வந்து ஒன்று இருக்கும், அல்லது வந்து அதை முறிச்சு கொண்டு போன அவர்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும். அந்த அந்த அப்படியான நிலைமையில தான் இதை வந்து செய்யணும்.
ஆசையாக பார்த்து முடிக்கணும்.
இந்த இது வந்து இப்ப இந்த இடத்துல இது இப்ப இதே மாதிரி யாழ்ப்பாணத்துல வேறு எங்க எங்கெல்லாம் உற்பத்தி ஆகலாம் ஒரு
எல்லா இடமும் இது உற்பத்தி ஆக்கலாம்.
இப்ப
எல்லா இப்போ இப்பவும் நடலாம்.
இல்ல இதை வந்து இப்ப என்ன இடத்துல உற்பத்தி ஆகணும், இந்த இடத்துல இதை செய்யணுமாண்ட ம்
ஆனால் இது நட்டு நாங்கள் இதில் சீஸ் எடுக்கிற அளவில் சரியான இந்த கூலியாக்கெல்லாம் கூட போகும். இதையெல்லாம் ஒவ்வொன்றா சுரண்டி எடுக்கணும். ஆளை ஒரு
நீ இந்த இந்த விதைகளை வந்து சுண்டி எடுக்கிறதுல ஒரு
தட்டி மெல்ல மெல்ல தட்டி எடுக்கணும். இந்த அடிச்சோ கிடிச்சோ எடுத்தால் அதெல்லாம் பிஞ்சுடும்.
ஆ இதுக்கு முதல் நீங்க செய்ய ஏற்பட அனுபவம் இப்ப இதுல வந்து நீங்கள் அதை பயன்படுத்த போறீங்க இல்லையா?
ஆ ஓ ஓ
முதல் வந்து எப்படி இப்ப ஆரம்பத்துல நீங்க இந்த விதையை நீக்க வந்து எப்படி நீக்கினீங்க?
அதான் எங்களுக்கு அந்த நிறுவனம் சொல்லி தந்த அப்படி தான் செய்யணும். அந்த நிறுவனம்
ஆ எந்த நிறுவனம்?
அது இப்போ ஒரு பதினஞ்சு ரூபா வரியது முதல் தந்தது ஒரு நிறுவனம்.
விவசாய திணைக்களமா அல்லது வந்து ஒரு
சி ஒரு நிறுவனம் தந்து அவையே அந்த சீஸ் எடுத்த முந்நூறுரூவா படி எடுத்த
ஆ
இதை.
உங்களுக்கு இந்த விதை வந்து இருந்ததா இல்லை நீங்க வாங்கினீங்களா?
ஐயோ இந்த விதை லண்டன்ல இருந்து ஒரு சின்னதை படி சொல்லிவிட்டு ஒரு கிலோ ஒன்று ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு ஒன்று.
ஒரு கிலோ என்ன இருந்துச்சு ரூபா அப்படி வாங்கி எடுத்துக்க.
ஒரு கிலோ ஒன்றா இந்தியாவில்
இப்ப இதுல எத்தனை கண்டு நிக்குது நோமலா?
இதுக்கு இப்போ ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு வண்டத்துக்கு மேலே ஆயிரத்தி அஞ்சூறு இல்லை கூடத்தான் வரும்.
ஆயிரத்தி கண்டுக்கு மேல. அன்றைக்கு வந்து இப்ப இதுக்கு நீங்க எவ்வளவு விதை வந்து பயன்படுத்திருக்கீங்க? இதுக்கு வந்து
இதுக்கு ஒரு இருநூற்றி ஐம்பது கிராமுக்குள்ளதான் வரும்.
கால் கிலோலாம் பயன்படுத்திருக்கீங்க. ஆனா இப்ப நான் இதுக்கு முதல் ஒரு வீடியோ எடுத்திருந்த நாங்கள் நடந்த ஒரு வளவுக்குள்ள தான் வச்சிருந்தவர்
அவருக்கு நான் தான் கொடுத்தேன்.
வரவுல தான் உங்களை வந்து தொடர்பு பண்ணாங்க. அவருடைய அந்த இதுகளை பார்க்க வந்து இப்ப
அவர் நூற்றி இருபது கிராம் அவர் ஐதா போட்டுட்டார் கொஞ்சம்.
ஓ அவர் வந்து இந்த நிறைய ஒரு நடவடிக்கை கூட சில இடத்துல அந்த நிழலான பிரதேசங்கள் எல்லாம்
இடைவெளி கூட எனக்கு பூ பெருக்கா
பூ பெருக்காது. ஆனால் இப்போ அவரோட ஒப்படைக்கு வந்து இதுல வந்து நிறையவே வந்து ஒரு சாதாரணமா வீடியோக்களில் பார்க்குற மாதிரி இல்லை ஃபோட்டோக்களில் பார்க்குற மாதிரி பெரிய ஒரு பெரிய ஒரு பூவா இருக்கு. உண்மையிலேயே எங்களுக்கு கொடுத்து வைக்கிறேன்னு சொல்லலாம். ஏனென்று சொன்னால் பூவா இருக்கும்போது இந்த பந்து எடுக்கல, இப்போ அந்த வெட்டுற
எடுக்க அவற்றை எடுத்துருக்கேன். அவற்றை கொஞ்சம் பூவாக இருந்தா
பூவா இருந்தது. இது நாங்கள் இப்போ வெட்டுற பருவத்துக்கு வந்தபடியா கொஞ்சம் எங்களுக்கு மன வருத்தமாக தான் கிடக்கு. பார்க்குற உங்களுக்கும் வந்து அதை நாங்கள் முழுமையாக காட்ட முடியலை.
இல்லை உங்களோட ஃபோனுக்கு ஃபோனுக்கு வேணுமெண்டா முதல் எடுத்த படம் அனுப்பி விடலாம்.
ஃபோட்டோஸ் இருக்குது, ஐயாயிரம் ஃபோட்டோஸ் இருக்கா, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. இப்போ
என்னட்ட இல்லை, மகள் வந்தால் தான் அனுப்பி விடுவேன்.
அப்படியா, சரி ஓகே.
நம்பரை தந்தேன்.
வந்து இப்போ இதை விட ஒரே இப்போ மறுபடியும் உற்பத்தி ஆக்குற ஒரு நோக்கம் அல்ல எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
நான் உற்பத்தி ஆக்குறது வார வருஷம் இருக்குது. ஆனால் அதுக்கு சீஸ் வேணும்.
இப்போ இதை வந்து மீண்டும் பயன்படுத்தின
இந்த சீஸு இது அது தொற்று நீக்கி அது இதண்டு வார சீஸ் எல்லாம் நல்ல. இப்போ நாங்கள் மிளகா விதையெல்லாம் இப்போ அவங்க தர விதையை எடுத்து நாங்கள் திரும்ப நட்டால் அந்த அளவுக்கு பலன் தராது.
ம்
இனி சில நேரம் முளைச்சி வரைக்கும் கிவர்கள் வரும்.
ஆ
கிவர்களில் பிரயோஜனம் இல்லை. அது டக்குண்டு பட்டு வாடிப்போம், கொஞ்ச நாளையில வாடிப்போம்.
கடுபடும். அது வந்து அதில் வந்து விதை எடுக்கிறது தன்மை வந்து இல்லாமல் இருக்கும் இல்லையா?
அதை எடுத்து நட்டாலும் அது கணக்கு இது இது ஒரு பூத்தான் அந்த பூ அவ்வளோ பெருமதியாக ஒரு பூ.
ஒரு வண்டில் ஒரு பூ
இன்னும் அது சரியான இதுக்கு வர
பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயம் வந்து இதில் வந்து எந்த விதமான பிரயோசனமுமே இல்லை. எங்களுடைய மக்களுடைய அசண்டை இனம் அல்லது மக்களுடைய ஒரு கேளிக்கைக்காக செய்யப்படுற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே இந்த விவசாயம் என்ற விஷயத்தை வந்து அதிகமாக பாதிக்குது.
இங்கே வேணுங்க பூவை
இப்போ இதெல்லாம் சுமார் வந்து ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான
ஐம்பதுல கணக்கு இங்கே இதில் முடிச்சிருக்கு. இங்கே இப்போ முடிச்சிருக்கேன்.
ஐம்பதை விட அதிகமாக வந்து பறிக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் இப்போ இப்போ ஒரு இந்த விதையை பார்த்தீங்கன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட இதில் இருந்த ஒரு கால் கிலோவுக்கு மேற்பட்ட விதை வந்து எடுக்க முடியும். ஒரு கிலோ வந்து எண்ணாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு வாங்கி அந்த விவசாயி பயன்படுத்தி இருக்கிறார். இப்போ எப்படியான ஒவ்வொரு டைம் வந்து பறிச்சு கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அண்டாலும் அதுலேருந்து எடுக்கக்கூடிய அந்த அதிகளவான விதை வந்து எங்களுடைய விவசாயத்துக்கு வந்து நட்டத்தை தான் ஏற்படுத்த போது. எப்படியான வேலைகளை தயவு செய்து யாருமே செய்திடாதீங்க. அதுதான் முக்கியமான வேண்டுகோள்.
இங்கே வேணுங்க இங்கே பூவெல்லாம் இந்த பெருசாக பார்த்தீங்களா? இங்கே இதில் இப்போ முடிச்சிருக்குங்க. இங்கே வேணும் ஆ இந்த இது இப்போ முடிச்சிருக்குங்க.
உண்மையில இதுல வந்து கால் கிலோவோட மிக அதிகமாக தான் இருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இப்படித்தான். இப்போ இதுல வந்து நீங்கள் இதை பிச்சை எடுத்து கொண்டு போறதால என்ன நன்மை இருக்குன்னு சொல்லி எங்களுக்கும் தெரியலை, பிச்சு கொண்டு போகிற உங்களுக்குமே தெரியலை. இந்த இது முத்துவதற்குரிய காலகட்டம் இன்னுமே இருக்குது. அது முத்தி ஓரளவு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கேன்னாலும் அதை நீங்கள் பிக்கிறீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஆனால் இது உண்மையிலேயே நியாயமே இல்லை, ஒரு அநியாயமான செயற்பாடுகள்.
இதுதான் அந்த வெங்காயம் கிண்டைக்கு அந்த புழு. இங்கே இந்த பூவெல்லாம் பாடிப்போம், இதெல்லாம் பிரயோசனம் இல்லை.
ஆ இந்த கிளைகளாக இருக்கு. இப்போ எல்லாமே இருந்த முறிக்கப்பட்டிருக்கு.
ம்
இப்போ கிளைகள்ல இருந்து வரும். இப்போ இப்படியான பூக்கள் வந்து உண்மையிலேயே அது ஒரு வடிவில்லாத, அதாவது வந்து வடிவுக்காக பயன்படுத்தலாமே தவிர இதுல இருந்து விதைகள் வந்து எடுப்பது என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். சாத்தியம் அப்படி எடுத்தா கூடி அதை வந்து பறவைகளுக்குரிய ஒரு இந்த உணவாக பயன்படுத்தலாம். அதில் எவ்வளோத்துக்கு விதை இருக்குமென்றது தெரியலை. நான் பார்க்க அப்படியே அவ்வளோதான். ஆ
அந்த மிஷின்கள் இங்கே இல்லை.
ஆ இப்போ கோது நிற்கிறதுக்குரிய மிஷின் வந்து இங்கே இல்லை.
இல்லை.
அது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கு உங்களுக்கு இல்லையா?
ஆ நாங்கள் கோதோடு தான் அப்படியே இதன்றோம். இதில் மிஷினில் கொடுத்து இதண்டா என்ன கருப்பாக வரும். கோது நீக்கினா சும்மா புள்ளியாக வரும். அது இப்போ இருபது கிலோ கொண்டு போனால் ஆறு லிட்டர் எண்ணெய் தான் வரும் கோதோட.
இல்லையா வரும். ஆ இருபது கிலோவில் வந்து ஆறு லிட்டர் நேரம் வரும். இப்போ கோதெல்லாம் நீக்கி இப்போ கிட்டத்தட்ட எங்கட நெல்
கோது நீக்காம தான் நாங்கள் இதன்ற மில்லில் கொடுத்தோம்.
நெல் வந்து ஒரு மூட்டை கொண்டு போனால் காமூட்டை அரிசி பாற மாதிரி தான் கிட்டத்தட்ட
காமுட்டை அரி இல்லை, நெல் சரியாக வரும். நெல் குறை ஒரு
ஒரு
முப்பது கிலோ கொண்டு போனால் எங்களுக்கு இருபத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிலோ அரிசி வரும். இல்லை, இது அப்படி வராது.
வரும்.
இது முழுக்க சத்தம்.
ஆ இதில் வந்து இதை விட அதிகமான செலவாக போகுது.
சரி சரி அவ்வளோதான். இனி ஒரு கிலோவுக்கு
இல்லை, இதை வந்து நல்லா காய வச்சால் அதில் அந்த கோதை நீக்குவதற்கு ஏதாவது வழிவகை எதுவுமே இல்லையா?
இங்கே இல்லை அந்த மிஷின் இந்தியாவில் இந்தியாவிலேருந்து கொண்டு இந்த சீஸ் கொண்டு வர விடுறாங்களும் இல்லையா, வேற நாட்டுக்கு கொண்டு போக விடுறாங்க.
எப்படின்னா
இங்கே கொண்டு இது இந்தியாவிலேருந்து தான் அந்த
இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டுலேருந்து இப்போ உங்களுக்கு வந்துருக்கு.
அவன்
அது எவ்வளவு பெரிய ஒரு ப்ரோசஸாக இருக்குன்னு உண்மையிலேயே இந்தியாவிலேருந்து இங்கே எங்களுக்கு நேரடியாக கிடைக்குமா இருந்தால் இதை விட குறைவான விலையில எடுக்கலாம்.
இந்தியாவுக்கு அவன் வந்த இடத்தை எடுத்து கொண்டு அது நிறுவனம் ஆ உணவான விலையில இருக்கு.
நாங்கள் அதே உற்பத்தியும் செய்யலாம். இப்போ வந்து எங்களுக்கு பார்க்குற போகிற ஒரு நம்பிக்கை கொண்டு வருது.
இப்போ அங்கே இந்தியாவில் இது மூவாயிரம் வேண்டாம், அஞ்சு ஆறாயிரம் ரூபா வரும் ஒரு கிலோ.
யாழ்ப்பாணத்தில் ஒரு கிலோ வரும்.
ஆறாயிரத்துக்கு கூடுமொழியோ குறையாது.
நான் இப்போ இதை பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கிற விஷயம் வந்து யாழ்ப்பாணத்திலேயே நிறைய இடங்களை வந்து இந்த செய்தால்
உண்மைக்கு இது செய்ய பண்ணி செய்யலாம். அதுக்கு வேறு நிறுவனமோ ஏதோ உதவி அந்த இதென்ன ஒன்று அந்த எண்ணெய் நீக்கவோ தொற்று நீக்கவோ அதுகள் செய்து நிறுவனம் இல்லை கவர்மெண்ட்டே செய்து கொடுத்தால் இது இங்கே ஒரு தொழில் இது தானே.
ஆலோசனைகளும் ஆலோசனையும் வழிகாட்டலும் வந்து இருக்குமா இருந்தால்
இது நாங்கள் எங்கிற தேவைக்கு தான் போட்டது.
போட்டது ஒரு கிட்டத்தட்ட எங்களுக்கு தேவையான உற்பத்தியில நாங்களே செய்ய வேண்டிய ஒரு தேவை. இதை விட வேறு என்ன உங்கள்கிட்ட செய்ய இருக்கு?
கண்ணங்களை இங்கே பூசணி
ஆ பூசணி இருக்கு. இப்போ இந்த கத்திரி தோட்டம்
கத்தரி என்ன ஒரு ஆள் இந்த கத்தரி படுதா போச்சுன்னு கேட்காது.
கத்திரி பழதா போச்சு. இனி வந்து இந்த இன்னொரு போகம் இருக்கு, மாடி போவோமா
அதுக்கு தண்டை வாட்டுக்கு வந்து காய்ச்சா சரி, இல்லாட்டி அப்படியே விட முடியும் காய்ச்சி.
அப்படியே விட வேண்டிய. இதை வந்து நீ இழுத்து எடுக்கிறதுன்றது பெரிய ஒரு
சரி, அது இப்போ தான் இப்போ மிஷினால அப்படியே அடிக்கும்பா.
இப்போ இந்த இது என்ன அந்த தண்டு இருக்கு ஏன்னாய்யா, தண்டை வந்து நீ என்னத்துக்கு பயன்படுத்தலாம்?
ஓ தண்டு ஒன்று மேலே இப்படியே அடிச்சு விட வேண்டியானோ, வெட்டி விட வேண்டியா.
பட்டி விட்டோம்னால் அப்படியே வாசல்
வெட்ட தேவையில்லை, இப்படியே மிஷினால் ரொட்டை வெட்டி அடிச்சு விட எல்லாம் தும்பா போகும்.
தூளா வந்துருக்குங்க.
அது நல்லா செய்ய இழுத்து வரும். இது
கிட்டத்தட்ட இந்த இது இந்த தண்டை பார்க்க இந்த பொயிலனுடைய சாயல்ல இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட என்னுடைய உயரம் நிமிந்து பூவோட அப்படியே நிற்குமாக இருந்தால்
நாலு நாலு நாலரை ஏழுக்கு மேலே.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சே முக்கால் அடி
ம்
பெரும் அளவுங்க. நாம அஞ்சு தசம் ஒன்று சரி அஞ்சு தசம் ஒன்பது இது வந்து கிட்டத்தட்ட அதே அளவு இருக்குது. அந்த நிலையில அந்த வெள்ளை படுதல் என்ற ஒரு இந்த இது இருக்கு போல அல்லது புழு வெட்டுதா
அது இல்லை இல்லை, இது முதல் வந்தது. இந்த அழுக்கணவன் மாதிரி முதல் வந்தது. அந்த வெங்காயத்தில் வெங்காயம் முழுக்க அதில் இருந்த அந்த நோய் டக்குன்னு இதில்
இந்த வந்துட்டு
வாங்கி இதுக்கு மருந்து
இதான் வந்து அந்த அழுகிற தன்மையான.
தண்ணி நின்று அப்படியே அந்த பூ இதன்னு அது நெத்து இதண்டுட்டு அது நல்ல வயிறு பார்த்தீங்களா வயிறத்தை? ம் அந்த வயிறத்தை பாரு.
அதனால இதுக்குள்ள வந்து இந்த விதை இருக்கிற மாதிரி தெரியல, குட்டியே தான் இருக்கு.
சரி சரி இருக்கு. இது சாப்பிடலாம் சும்மா வெளிநாடுல. இது நான் இதை முறிச்சு கொண்டு போய் முளைக்க வைக்கலாம். நான் இது சரி வரா
இது உண்மையிலேயே முளைக்க வைக்கிறதுக்கு நான் சாத்தியப்பாடு இல்லை.
முளைக்குமானா இப்படி பூக்காது, சின்ன பூவாக தான் பூக்கும்.
வேண்டாங்கிற வீட்டுக்கு படிவா ஒரு அலங்காரத்துக்கு நட்டு விடலாம். கிட்டத்தட்ட இப்போ இப்படியான பூக்களை தான் பூக்குமென்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஓ அப்படி தான் வரும்.
இப்போ இது பழுதன் வரைக்கும் இப்படி தான் பரமாகும் ஐயா.
இப்படி வரைக்கான்னு விட்டவன்
அப்புறம் இதை எடுத்து அப்படியே இதை பிறகு காய வச்சுட்டு தான்
அப்படி கொண்டே காய வச்சுட்டு தான் பிறகு இதுன்றேன். இது சரியான வேலை, சும்மா இல்லை.
பார்க்குற எங்களுக்கு வந்து ஒரு ஈஸியான ப்ரோசஸ் அது கிடக்கும்.
ஒவ்வொன்றா எடுத்து தட்டி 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 கொடுத்துருவோம்.
இதான் வந்து உண்மையான சூரியகாந்தியினுடைய விதை பாருங்கள். இப்போ இதை இப்போ நல்லா காய வச்சு இதை வந்து கொதினிக்கு எடுத்து இதில் இருந்து என்ன படிப்புமாக இருந்தால் நல்ல ஒரு தெளிவான ஒரு எண்ணெய் கிடைக்கும். இல்லை கோதோட நாங்கள் வந்து எடுக்கல வந்து நிறம் வந்து வேறு நிறமாக இருக்கும்னு சொல்லி ஐயா எங்களுக்கு சொல்லியிருந்தார். என்ன சொன்னால் ஐயா ஏற்கனவே ஒரு முறை செய்து அதை எடுத்திருக்கிறார். இது வந்து இது வந்து நார்மலாகவே சாப்பிடலாம். வறுத்து போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சரிதானே?
இதான் உண்மையானது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
இது வறுத்து சாப்பிடலாம். வெளிநாடு தான் கோது நீக்கி விற்கிறாங்களே.
ஓ சாப்பிட்டு பாருங்க நீங்கள்.
இப்படி வரணும் பட்டேக்க நான் மகரந்தம் எல்லாம் கொட்ட வேணும். இதெல்லாம் கொட்டின பிறகுதான் வெட்டி எடுக்கலாம்.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே வெட்டுறதுக்குரிய பதம் வந்து இன்னும் கொஞ்சம் பழப்படி வேணும் போல இருக்கு.
கிடக்க ம்
இதுதான் உண்மையான வந்து பார்க்க இப்போ இவ்வளோ தான் எங்களுக்குரிய விதை. அதாவது வந்து மூன்று மாதம் காலமாக உற்பத்தி செய்யப்பட்டதனுடைய முழுமையான பயன் என்பது இதை இனி பதமாக வெட்டி எடுக்கிறதா தான் இருக்க போகுது. இந்த இதில் இருக்க அந்த மகரந்தங்கள் வந்து காஞ்சோன்னு அப்படியே விழு விழுந்ததை பிறகு வந்து இதனுடைய முத்திட்ட அர்த்தம் நாளை அறுவடை செய்ய முடியும். பெரும்பாலான இடங்களில் வந்து இப்போ எவ்வளோ காலமையாக இருக்குது இதை வெட்டுறேன்னு சொன்னால் ஒரு பத்து நாள்.
இன்னும் ஒரு பத்து நாள் ஒரு பத்து நாள்
இப்போ இந்தியிலேருந்து ஒரு பத்து நாளைக்குள்ளே இதனுடைய பயனை ஐயா முழுமையாக எடுத்துடுவார். முழுமை எடுத்துடுவார்ன்றதை விட இதை இனி பாதுகாத்து வீட்டை ஒன்றை வைக்கிறது என்றதுதான் பெரிய ஒரு விஷயம்.
பதப்படுத்த
எங்களுடைய மக்களுடைய அசமந்த போக்கு, மக்களுடைய ஒரு அசண்ட ஈனமான செயற்பாடுகளை வந்து நட்டமடைகிற தன்மையிலிருந்து மூலனம் என்றால் இதை உடனடியாக வெட்டி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. பாதுகாத்து எடுக்கணும்
அது முத்த இல்லை, அது
மக்களே. இது முத்தோணும் இன்னும் இது பட்டி எடுக்கல உங்களுக்கும் பிரயோசனம் இல்லை, நட்ட விவசாயிக்கும் பிரயோசனம் இல்லை. பார்த்து நடந்து கொள்ளுங்கள். சரி, மற்றும் ஒரு காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன்.
அது போகணும்.
அதுவரை நன்றி, வணக்கம்.